ஏ என்னடா பண்றீங்க?
கடல்ல இருந்தே முத்தெடுத்துடலாம் போல. அந்த எபிசோட பார்த்து கண்டென்ட் எடுக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்குது. எவனாவது ஏதாவது புரியுற மாதிரி பேசுறானா? ஆனா ஒண்ணு மொத்தமா 15 பேர் சேர்ந்து கத்துறானுங்க. இவங்க என்ன பேசுறானுங்க, என்ன சொல்ல வரானுங்கன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஒரு 2-3 தடவை ரீப்ளே பண்ணி பார்த்தாதான் இவங்க என்ன பேசுறானுங்க, என்ன செய்யறானுன்னே தெரியுது. ஆனா ஒண்ணு, இன்னைக்கு எபிசோட டிவியில பார்த்தவன் காது கொயின்னு ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஆயா சுட்ட இடியாப்ப மாதிரி இருக்கு இன்னைக்கு எபிசோடு. இருந்தாலும் அது எல்லாத்தையும் டீகோட் பண்ணி என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்றேன். நம்ம பரவாயில்ல, இதை கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி வீக்கெண்ட்ல ஒருத்தர் வந்து கத்துவார்ல, அவரை நினைச்சா தான் கொஞ்சம் பாவமா இருக்கு. சும்மாவே அண்ணனுக்கு சுருன்னு ஏறும். அண்ணன் மட்டும் இன்னைக்கு எபிசோட பார்த்திருந்தாருன்னா வீட்லயே மயக்கம் போட்டு கீழே வந்திருப்பாரு. அந்த மாதிரி ஒரு எபிசோடு இன்னைக்கு. சரி, ரிவ்யூக்குள்ள போலாமா? எபிசோட் ஸ்டார்டிங்ல நம்ம bigg boss சபரியை கூட்டு, தம்பி நேத்து திருடினதுல அதை எல்லாரும் பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி கேவலமா திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பீசத்துக்கு ஜெயில போட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவர் திருடின நெக்லஸ அங்கேயே வைக்கவும் சொல்லிட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணா பாரு பெட்ரூம்ல நேத்து பிரஜன் திருடினார்ல ஒரு நெக்லஸ், அது எங்க இருக்குன்னு செக் பண்றாங்க. அதை செக் பண்ணும்போது அரோராவோட திங்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு செக் பண்றாங்க. நம்ம அக்கா சும்மா செக் பண்ணுவாங்களா? நம்ம அக்கா சும்மா இருந்தாலும் நம்ம அக்கா வாய் சும்மா இருக்காது. அக்கா கப்போர்ட செக் பண்ணும்போது தோண்ட தோண்ட பல ரகசியங்கள் வெளியே வரும் போலயே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. இதை கேட்ட ஆதிரை, ஏங்க கேரக்டர் பிளே பண்ணா கேரக்டர் மட்டும் பிளே பண்ணுங்க, தேவையில்லாம அவளோட பர்சனல் பத்தி பேசுறீங்க. என்னங்க நான் என்னங்க பண்ணேன், என்ற கேரக்டர்ல தானே செக் பண்ணேன். இப்ப அரோரா டென்ஷன் ஆகி, இதை பாரு பாரு, அங்க செக் பண்ணவங்க எல்லாருமே வாயை மூடின்னு கம்முன்னு செக் பண்ணாங்க, நீ அந்த மாதிரி செக் பண்ணலாம், அதை விட்டு எனக்கு தேவையில்லாம வாயை விடுற, தோண்ட தோண்ட ரகசியம் கிடைக்குன்னா புரியலையே. என் கபோர்ட்ல நான் என்ன வேணா வச்சிருப்பேன், நீ எதுக்கு அதை பத்தி பேசுற? என்னோட திங்ஸ் நீ டச் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நீ என் பொருளை தொடாத, என் கபோர்ட செக் அப்படிங்களா? சரிங்க, உங்க ஃபீலிங்ஸ் நாங்க மதிக்கிறோம், உன் கபோர்ட நான் செக் பண்ணல.
நீ பண்றது எனக்கு பிடிக்கல, என்னோட திங்ஸை நீ டச் பண்ணக்கூடாது.
இப்போ நைட்டு 10 மணி, நம்ம அரோரா மட்டும் செவனேன்னு பெட்ல படுத்திருக்கு. இப்ப பாரு அரோரா கிட்ட, உங்க ட்ரெஸ் நோண்ட வேணாம்னு சொன்னீங்கல்ல, நாங்க நோண்டாம இருக்கோம். ஏமா நீ என் ட்ரெஸ் நோண்டு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, பர்சனல நோண்டாத. ஏங்க அதுக்கு தான் bigg boss வந்திருக்கோம், நீங்க பேசுமா, நீ பேசு, நீ பேசுறது எல்லாம் எனக்கு பழகி போச்சு. இந்த பிக் பாஸ்க்கு வந்து 60 நாள் ஆயிடுச்சு, நீ பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு மறுத்து போச்சு. ஏங்க 100 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பேசிக்கவா போறோம்? இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் பேசிதாங்க ஆகணும். என்னோட திங்ஸ தோண்ட தோண்ட வரும்னு சொல்றதுக்கு நீ யாரு? உனக்கு கொடுத்த டாஸ்க் செக் பண்ணி செயின் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நீ எதுக்கு தேவையில்லாம என் திங்ஸ் எல்லாம் நோண்டுற? நான் என்னைக்காவது உன் திங்ஸ் ஏதாவது எடுத்து நோண்டுறேன்னா நீ மட்டும் ஏன் அப்படி பண்ணி நிக்கிற? அப்ப பாரு, நான் இப்படி தாங்க பேசுவேன், நீங்க எனக்கு ரிப்ளை பண்ணணும் எந்த அவசியம் இல்ல. வேணும்னா நீங்க தலைகிட்ட பேசிக்கோங்க, நான் என்னவோ எடுத்து வச்சிருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை? நான் அப்படிதாங்க பேசுவேன். இந்த இடத்துல நான் கண்டஸ்டன்டா இருக்கேன்னா நான் அப்படிதான் பேசுவேன். ஒரு கட்டத்துக்கு மேல அரோரா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும் போது கமருதீன் உள்ள வர, அப்ப பாரு கமருதீனை கூட்டு, கமு கொஞ்சம் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி கமருதீனை கூட்டு கட்டி பிடிச்சி அரோரா வெறுப்பேத்த.
என்னாச்சு?
அரோரா பயங்கரமா அழுகுறாங்க. ஆக்சுவலா அரோரா அழுவுறது கம்ருதீன் பார்வை கட்டி பிடிச்சதுக்கு இல்ல, துஷார் இந்த வீட்டுல இல்ல, துஷாரை நினைச்சு ஃபீல் பண்ணி அரோரா அழுவ. இப்ப உள்ள வந்த வினோத் என்ன நினைச்சிட்டாருன்னா பார்வும் கம்ருதீன் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அதனாலதான் அரோரா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அப்படின்னு நினைச்சிச்சு இந்த பீஸ். அப்ப எஃப்சி அரோரா காதுல போய், இதோ பாரு அரோரா, இப்படிதான் உன்னை எமோஷனலா பிரேக் டவுன் பண்ணுவாங்க, எதுக்கும் கலங்காத, அவங்க முண்டி அழுது உன்னை நீயே வீக்க காமிக்காத அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்க. இப்ப அரோரா பாரு கொடுக்குற மண்டை குடைச்சல் தாங்காம வீட்டை விட்டு வெளில வந்து எஃப்சி கிட்ட டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்காடா அவ, என் மண்டலம் அப்படியே வலிக்குது.
டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா பேசிக்கிட்டே இருக்கா, மண்டை அப்படியே வெடிக்குது.
அப்படியே காவிய காதல் ரெண்டு பேருக்கும் கன்றாவேன காதல். அப்ப நம்ம வினோத் நான் சிங்க்ல, அப்புறம் ஏமா நீ எழுத, அவங்க கட்டி பிடிக்கும் போது நீ எழுத? ஆனா நான் உன்னை நண்பன் நினைச்சேன், ஏமா நீ தான் கம்ருதீன் மேல அஃபேர் ஆகி ஒரு மாதிரி ஃபீலா இருக்குன்னு சொன்ன.
இல்லடா.
அவ்வளவுதான், அரோராவுக்கு வந்துச்சு டென்ஷன், அப்படியே தலையில அடிச்சு அழுகுறாங்க. ஆனா நான் உங்ககிட்ட தெளிவா சொன்னேன், எனக்கும் கம்ருதீனுக்கும் ஒண்ணும் இல்ல, அவன் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு எத்தனை வாட்டி தான் சொல்றது உனக்கு? எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேன்ல கம்ருதீன் என் ஃப்ரெண்டு கம்ருதீன் என் ஃப்ரெண்டுன்னு, அப்புறம் எதுக்கு லிங்க் பண்ணி பேசுறீங்க? அவ்வளவுதான், நம்ம எஃப்சி அரோரா பொத்தனா அப்புறம் அணைச்சு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னு ஆறுதல் சொல்றன்ற பேர்ல கட்டி கட்டி பிடிச்சிருக்கிறார். இந்த வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தாலும் அவன் விஷயத்துல கரெக்டா இருக்கான்டா அந்த எஃப்ஜே. எத்தனை தடவை நான் சொல்றது, எங்க ரிலேஷன்ஷிப்பே நான் ரொமான்டிக்னு. ஆனா அவனுக்கு நான் ஃப்ரெண்டா உண்மையா இருந்தேன்னு அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எடுத்து சொல்லுவேன். அவனை எல்லா விஷயத்திலையும் நான் பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவேன். நீ இப்படி பண்ணுடா, நீ இப்படி பண்ணாதடா, நீ ஹீரோ ஆகலாம்டா, நல்லா காமெடி பண்றடா, சூப்பரா பண்ணுடா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவேன் அவனுக்கு. அவன் என் ஃப்ரெண்டுன்னு. இப்ப நம்ம விக்ரம் தன்னுடைய கடமையில இருந்து கொஞ்சமும் தவறாம நைட்டு 1 மணி ஆகட்டும், 2 மணி ஆகட்டும், 3 மணி ஆகட்டும், 4 மணி ஆகட்டும், அந்த நெக்லஸ் மேல வச்ச கண்ணு வாங்காம உட்காந்து பாத்துக்கின்னு இருக்க. இப்ப சாண்ட்ரா வெளியே சபரி கிட்ட போயிட்டு, சபரி சபரி விக்ரமுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, நீ ஜெயில இருந்து வெளியே வந்து அந்த நெக்லஸ் எடுத்துறியா? ஏமா நான் ஜெயில இருக்கமா, ஏற்கனவே பண்ண தப்புக்கு தான் bigg boss என்ன தூக்கி ஜெயில போட்டிருக்காரு, நான் திரும்பவும் ஜெயில இருந்து வெளில வந்து இன்னொரு தப்பு பண்ணி மாட்டி மறுபடியும் ஜெயிலுக்கு வரணும், போமாங்கிட்டு. சாண்ட்ராவும் என்னென்னமோ சொல்லி சபரி மண்டையை கழுவோ கழுவுன்னு கழுவுறாங்க. ஆனா அந்த பீஸ் நான் வரலமா, நீ வேற யாரா வச்சு ட்ரை பண்ணிக்க அப்படின்னு சொல்லி தெரிவித்து விட்டார். இப்போ விடிய காலை சபரியோட ஜெயில் தண்டனை காலம் முடிந்து விட்டது. நம்ம பாரக்கா காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே என்ன கலகம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க போல. அக்கா பண்ண முதல் கலகம் நேரா விக்ரம் கிட்ட போயிட்டு, தொற உள்ள பாத்ரூம்ல வெள்ளை கலர் பக்கெட்ல யாரோ ஈரத்துணி வச்சிருக்காங்க, அது யாருதுன்னு தெரியல, போய் தலை கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, ஏமா அதெல்லாம் பண்ண முடியாதுமா, அதுக்காமா நான் இங்க இருக்கேன். என்னங்க நீங்க நேத்து நல்லா வியாக்கியானம் பேசுறீங்க, இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்ப இவங்க சொல்றதை கேட்டு இந்த இஷ்யூவை விக்ரம் ரம்யா கிட்ட அட்ரஸ் பண்ண, நம்ம ரம்யா அதுக்கு மேல வித்தியாசமா ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு, விக்ரம் நீ என்ன பண்ற, நேரா பாத்ரூம் போயிட்டு அந்த பக்கெட்டை தூக்கி வந்து நடு ஆள்ல வைய அப்படின்னு சொல்ல, நம்ம விக்ரமும் தலையே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாத்ரூம் போய் அந்த வெள்ளை கலர் பக்கெட்ல இருக்க ஈரத்துணியை கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சாரு.
ஏங்க, யாரோடதுன்னு கேட்காம இந்த
இப்போ அந்த பக்கெட்ல ஊற வச்ச துணி யாரோட இதுனா வியானாவோட இது. இப்போ வியானா குளிச்சுட்டு வந்து யாருங்க இந்த பக்கெட்டை கொண்டு வந்து இங்க வச்சது? அங்க ஒரு பக்கெட் இருக்குன்னா அது யாருதுன்னு முதல்ல கேட்கணும்ல. யாருதுன்னு யாருக்கிட்டயுமே கேட்காம நீங்க மட்டும் கொண்டு வந்து நடுவீட்டுல வச்சா என்னங்க அர்த்தம்? இப்போ நம்ம திவ்யா துரையண்ண மேல எந்த தப்பும் இல்ல. இந்த பாரு இருக்கால, அவ தான் உள்ள போய் பார்த்திருக்கா. அவ பார்த்துட்டு யாருதுன்னு கேட்டிருக்கலாம். ஆனா யாருதுன்னு கேட்காம அதை போய் கம்ப்ளைண்ட் பண்ண தலை பேச்ச கேட்டு துரை எடுத்து நடு வீட்டுல வச்சார். அதனால துரை மேல எந்த தப்பும் இல்லைங்க. இப்போ வியானா தலைகிட்ட போயிட்டு என்னங்க இப்படி அசிங்கமா பண்றீங்க? யாராவது ஊற வச்ச ட்ரெஸ் கொண்டு வந்து நடு வீட்டுல வைப்பாங்களா? நான் ஒண்ணும் பண்ணல, பாரு தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால கொண்டு வந்து நடு வீட்டுல வைக்க சொன்னேன். இப்போ வியானா விக்ரம் பார்த்து அவருக்கு தெரியும் போல அது என் ட்ரெஸ்ன்னு, அதனாலதான் வேணும்னே கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்காரு அவரு. இது தவறுமா? இது தவறு. அந்த பக்கெட்ல என்ன இருந்து நான் பார்க்கணும் இல்ல, கேப்டன் சொன்னாரு கொண்டு வந்து வச்சேன், அவ்வளவுதான். ஆனா உண்மையிலேயே இந்த விஷயத்துல விக்ரம் மேல தப்பு இல்ல. ஆர்டர் போட்டது வீட்டு தலை, அந்த ஆர்டரை கேட்டு அந்த பக்கெட்டை கொண்டு வந்து வச்சிருக்குது. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரமா கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஒரு பொண்ணுடைய துணியாச்சு, அதை கொண்டு வந்து நடு வீட்டுல வைக்கிறோமே, அதை பார்த்தா அவங்க ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். சரி விடுங்க, பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாம எந்திரிச்சு. ஏங்க முதல்ல இந்த வீட்டுல வினோத்தோட பேண்ட்டை கொண்டு வந்து போட்டது யாரு? இதுக்கு புள்ளையார் சுழி போட்டது யாரு? அப்ப வியானா, ஏங்க நீங்க டாபிக் டைவர்ட் பண்றீங்க, என்ன பேசுறமோ அதை மட்டும் பேசுங்க. ஏங்க அவங்க கிட்ட கத்திட்டு இருக்கீங்க? என்கிட்ட கேளுங்க, நான் தான் வீட்டு தலை, நான் தான் வைக்க சொன்னேன், நான் சொன்னதால விக்ரம் குழந்தைங்க வச்சாரு. ஆனா என்கிட்ட சொன்னது பாரு. ஏமா நான் உன்கிட்ட துணி இருக்குன்னு தான் சொன்னேன், உன்னை கொண்டாந்து நடு வீட்டுல வைக்க சொன்னா பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏன் மேல பழி போறீங்களா? இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். சரி போங்க, அப்படியே எடுத்துட்டு போட்டோம். இப்ப அப்படியே கட் பண்ண கார்டன் ஏரியாவுல ரம்யா, வியானா, சாண்ட்ரா 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்க. அப்ப நம்ம கனியக்கா இருக்காங்கல்ல, அழகா யாருக்கும் தெரியாம இவங்க என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேக்குறாங்களாம். அந்த இடத்துல யாரோ ஒட்டு கேக்குறாங்க அப்படின்னு இந்த 3 பேருக்கு ஃபீல் ஆகுது. ஆனா அவங்க நினைச்சது சுபிக்ஷா. இப்போ யாரோ ஒட்டு கேக்குறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்ச நம்ம ரம்யாவும் சாண்ட்ராவும் அங்க இருந்து எந்திரிச்சு வந்து பார்க்க நம்ம கனி பள்ளி மாதிரி காதை வச்சு ஒட்டு கேட்டுக்கிறாங்க. இதை பார்த்த ரம்யா, ஏங்க அசிங்கமா இல்ல உங்களுக்கு, இப்படி கேவலமா ஒட்டு கேக்குறீங்க? ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கதவை திறந்து பக்கத்துல உட்காந்து கேளுங்க, இந்த மாதிரி அசிங்கமா பண்ணாதீங்க. இப்படி கையும் களவுமா மாட்டின கனி கேவலமா சமாளிச்சாங்க பாருங்க.
ஏன் இந்த மாதிரி அசிங்கமா கேவலமா பண்ணாதீங்க.
தெரிய வேண்டியது தெரிந்து விட்டது.
இப்ப நம்ம துரை கேரக்டர் விக்ரம் டாஸ்க்ன்ற பேர்ல என்னென்னமோ பேசுறாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. அப்ப கனி, நீங்க தான் எல்லாத்தையும் சாதாரணமா விட்டு கொடுத்துறீங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, அவங்க உங்களை பத்தி ஏதாவது பர்சனலா பேசுனாங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணி பவுண்டரி போடுங்க. எதுக்கு அவங்க பேசுற வரைக்கும் விட்டு வரைக்கும் பாக்குறீங்க? இதை கேட்ட பாரு, என்ன அவங்க அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு பேசுனாங்கல்ல, அதை கேட்கும் போது ரொம்ப வியப்பா இருக்கு. ஏங்க துரையா இருந்தாலும் விக்ரமா இருந்தாலும் நீங்க பேசுற பேச்சுக்கு இந்த வீட்டுல எல்லாருக்குமே மதிப்பு இருக்கு அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இவரை அவமதிச்சிட்டாங்களாம். இதையெல்லாம் இந்த வீட்டுல இருக்கவங்க நம்புவாங்க, வெளியே இருக்கவங்க நம்புவாங்களா? இப்போ bigg boss நேத்தே சொல்லி இருந்தார்ல, யாரு கேரக்டர் விட்டு வெளியே வராங்களோ அவங்கள இந்த டாஸ்கை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி. அதன்படி இப்போ வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு நபரை இந்த வீட்டுல இருந்து வெளியேற்றணும். இப்போ எல்லாருமே சொன்ன பேரு நல்லன், அதாவது எஃப்ஜே நல்லன். அதுக்கு எல்லாருமே ஆளுக்கு ஒரு காரணம் கொடுக்க, இப்போ நல்லனை வெளியேற்ற பாரு சொன்ன காரணம், அப்பப்ப நாலு பாட்டு படிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நான் ஏதாவது பண்ணணும்னு மீட்டிங்க போட்டா அந்த மீட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்ல, நைட்டு காவ காத்து எங்களுக்காக கொஞ்சம் விளையாடுங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் பண்றது இல்ல, அடிக்கடி தூங்கிடுறாரு. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இண்டிவிஜுவலா நல்லா விளையாடுறாரு. ஒரு டீமா வரும்போது இப்ப எஃப்ஜே வந்து நின்னு என்னை பொறுத்த வரைக்கும் கேரக்டரா இல்லாதது நத்தக்கண்ணி தான். நத்தக்கண்ணி அந்த கேரக்டர்ல இல்ல. அவங்க அந்த கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணி நான் பார்க்கவே இல்லை.
எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் அந்த டாஸ்கில் வந்துட்டு அவங்களோட வேலைன்றது வந்துட்டு கம்ருதீன்ற ஒருத்தர் எங்கே இருக்காரோ அவர் கூட போயிட்டு ஒரு லவ் ஒன்று கிரியேட் பண்ணணும்.
எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுல அந்த ஸ்லாங்க மேக்சிமம் விடாம பேசுற ஒரே ஆளு பாரு தான். அவங்க எப்ப பேசினாலும் சரி, டாஸ்க்ல இருந்தாலும் சரி, டாஸ்க்ல இல்லைனாலும் சரி, கோவமா இருந்தாலும் சரி, அமைதியா இருந்தாலும் சரி, அந்த ஸ்லாங்கை விட்டு வெளில வந்து நான் பார்க்கல. ஆனா எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, பாரு அந்த கேரக்டரை சுத்தமா பிளே பண்ணவே இல்லை. எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அவங்க பண்ற ஒரே வேலை, கம்ருதீன் எங்க இருக்காரோ அங்க போய் லவ்ன்ற விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இதை கேட்ட பாரு, தம்பி தம்பி நீ பர்சனலா பேசுற, இந்த டாஸ்க் என்னவோ இந்த கேரக்டர் என்னவோ அதை பத்தி மட்டும் பேசு, நான் சரியா தானே பேசுறேன், இந்த கேரக்டரை விட்டு யார் வெளியே வந்தா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி பார்த்தா நீ இந்த கேரக்டரை பிளே பண்ணவே இல்ல தம்பி, இந்த கேரக்டர் அசாசினேஷன் எல்லாம் பண்ணாத, சினிமா கேரக்டர் கொடுத்திருக்காங்கல்ல அந்த கேரக்டரை பத்தி மட்டும் பேசு, அதைத்தான் நான் சொல்றேன். நீ பாரு கேரக்டரே இல்ல, எந்த நேரமும் கமருதீன் கூட மட்டும் தான் இருக்க. நம்ம விக்ரம் இருக்காருல்ல, அந்த தொர கேரக்டரை பாரு பயங்கரமா பர்சனல் அட்டாக் பண்றாங்க. எப்ப தம்பி அப்படி பார்த்தா முதல் 2 நாள் அவர் என்ன பண்ணாரு அதுவும் கண்ணுக்கு தெரியலையா? இப்ப ரம்யா பாஸ் மாடர்ன் சினிமால வந்து எல்லாருமே சூஸ் பண்ணிட்டோம், நாங்க எஃப்ஜேவை சூஸ் பண்றோம். இப்ப பாரு ரம்யா கிட்ட bigg boss என்ன சொன்னாரு, யார் இந்த கேரக்டர் பிளே பண்ணல அதானே கேட்டாரு, இவ எதுக்கு டாஸ்க் விட்டு வெளில வந்து பர்சனல் அட்டாக் பண்றான்னு. அப்ப ரம்யா ஒரு நிமிஷம் பாஸ் வெயிட் பண்றாரு, அவர் பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். ஏங்க இந்த இடத்துல அவரு ஒரு பொதுல எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது என்ன பர்சனல் அட்டாக் பண்றாரு. இப்ப பாஸ் பேசி முடிச்சதோ எல்லாம் எந்திரிச்சு போயிடுவீங்க, அதுக்கப்புறம் எப்படி நான் பேசுறது? அதெல்லாம் இருக்கட்டுங்க, bigg boss இருக்காருங்க, bigg boss கிட்ட பேசி முடிச்சுட்டு அப்புறம் பேசலாம். இப்ப சுபிக்ஷா நீ மட்டும் யோக்கியமா, எப்ப பாரு மைக்க மூடி மைக்க மூடி தானே பேசுற, அப்ப கேரக்டர் விட்டு வெளியே வந்து தானே பேசுற, நீ ஏதோ ஒழுங்கா கேரக்டர் பிளே பண்ண மாதிரி பேசுற. பாஸ் வெயிட் பண்றாரு, பாஸ் கிட்ட பேசிட்டு உங்க பிரச்சனை பேசுங்க. இப்ப பாருவும் சுபிக்ஷாவும் சண்டை போட்டுக்க ரம்யா டென்ஷன் ஆகி ஏ சும்மா எல்லாம் கத்தினே இருங்க, பாஸ் வெயிட் பண்றாரு சொல்றான்ல, பாஸ் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சண்டை வச்சுங்க. இப்ப bigg boss எஃப்ஜே எழுப்பி, எஃப்ஜே நீங்க நல்ல கேரக்டர்ல ஒண்ணும் பண்ணல அப்படின்னு சொல்லி உங்க டீம் மெம்பர் சூஸ் பண்ணதால நீங்க இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேற்றப்படுறீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க உங்க உடைமைகள் இருக்குல்ல, Dress, கண்ணாடி, மேக்கப் அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்க. அப்படியே கட் பண்ணா கார்டன் ஏரியாவுல நம்ம வினோத் பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்றாரு. அவர் போட்ட பிளான் என்னன்னா, இத பாருங்க, இதான் லிவிங் ரூம், இதான் சோபா, இங்க 3 பேர், இங்க 3 பேர், ஓகேவா? இப்போ நகை அங்க இருக்கும். இப்போ நம்மள இருந்து கொஞ்சம் பேரு குடுகுன்னு ஓடியாந்து பெட்ஷீட் எடுத்து போட்டு அவங்களுக்கு தெரியாம நகை எடுத்து நம்ம எடுத்து போய் ஒளிச்சு வச்சிருவோம். எடுக்கும் போது தானே பார்க்க கூடாது, நம்ம பெட்ஷீட் போட்டு மூடிடுவோம். இதான் நம்ம பிளான். இப்போ இதை கேட்ட எல்லாரும் வாவ் சூப்பர், ஆனா ஒண்ணும் புரியல, இருந்தாலும் பெரிய மனுஷன் சொல்ற பண்ணுவோம்.
எப்படி நம்ம பிளான்?
அப்பா கேவலமா இருக்கு. இதுக்கு இவ்வளவு நேரம் குனிய வச்சா?
இப்போ பிரஜன் ஒரு நெக்லஸ் எடுத்து வச்சார்ல, அதை செக் பண்றதுக்காக ரெட்ரோ டீம் உள்ள வராங்க. அப்ப பிரஜன் டாஸ்க் படி யாரு யாரையும் தொடவே கூடாது, நீங்க என்ன செக் பண்ண அப்படின்னா என்ன தொடாம செக் பண்ணிக்கோங்க. ஏங்க அது எப்படிங்க தொடாம செக் பண்ண முடியும்? சரி லேடிஸ் நாங்க தொடல, ஜென்ஸ் விட்டு செக் பண்ணட்டுமா? அதெல்லாம் முடியாது, என்ன யாருமே தொடக்கூடாது. என்ன தொட்டிங்க அப்படின்னா bigg boss முன்னாடி இந்த இஷ்யூ நான் அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம ரெட்ரோ டீம் அவன் கேப்ல தான் வச்சிருப்பான், அவன் போகும்போது கேப் எடுத்துருங்க அப்படின்னு சொல்ல கமருதீன் உங்க பேச்சை கேட்டு கேப்பை திறந்து பார்த்தா கேப்புக்குள்ள நெக்லஸ் இல்ல. அப்ப நம்ம பேப்பர் ரவுடி பிரஜன் தொப்பி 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 நல்லா ஏமாந்தீங்களா?
செவனேன் இப்போ எஃப்ஜே செவனேன் உட்காந்துட்டு இருக்காரு. பாரு என்ன இவன் சும்மா உட்காந்துருக்கான், ஏதாவது கோத்து மாட்டி இழுப்போம், ஏதாவது கண்டென்ட் சிக்கும் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே ஏன் எஃப்ஜே எப்பவுமே உனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டர் நீ ப்ளே பண்ண மாட்டேற, உனக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு நடிக்க பிடிக்கலையா? நான் அப்படிதான் பாரு, நான் கேரக்டர் ப்ளே பண்ணனா ப்ளே பண்ணலையா அப்படின்னு மக்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் என் கேரக்டர் நான் சூப்பரா ப்ளே பண்ணேன், மக்களை பயங்கரமா மகிழ்விச்சேன். யாரு நீ? சரி மேல சொல்லு. எங்க பல்லன் கேரக்டர்னா என்னங்க? அந்த படத்துல பல்லன் கேரக்டர் அவர் மட்டும் சைலண்டா உட்காந்து சோகமா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அதை தான் நானும் பண்ணேன். தம்பி நீ வல்லவன் படம் பார்த்தியா இல்லையா? அந்த படத்திலேயே துரு துருன்னு இருக்கிற கேரக்டர் பல்லன் கேரக்டர் தான். இன்னும் சொல்ல போனா அந்த படத்துல சிம்பு செம்ம ஜாலியா குறும்புத்தனமா பல விஷயங்கள் பண்ணுவாரு. ஆனா இவருக்கு அந்த படத்துல சிம்பு சோகமா இருக்க மாதிரி மட்டும் தான் ஃபீல் ஆயிருக்கு போல. ஒருவேளை எஃப்ஜே வல்லவன் படத்துல அந்த லூசு பண்ண பாட்டை மட்டும் பார்த்திருப்பாரோ? அப்புறம் எஃப்ஜே நான் கேரக்டர் பிளே பண்ணல கூட நான் மட்டும் தனியா போயிடுவேன், உங்களை மாதிரி கிடையாது எல்லாரையும் கூட்டு கூட்டு பர்சனல் அட்டாக் பண்றதுக்கு. எதுக்கு எல்லாரையும் போய் நோண்டுறீங்க? அது இருக்கட்டும் தம்பி, இன்னும் சரியா சொல்லணும்னா கேரக்டர் அசாசினேஷன் அதைத்தான் நீ பண்ற. அப்படியா தம்பி? அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லிவிங் ரூம்ல நீ ஒண்ணு பண்ணியே, அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேரு கேரக்டர் அசாசினேஷன் இல்லையா? ஆமா, அதான் நான் பண்ணேன். ரொம்ப சரியான வார்த்தை, கேரக்டர் அசாசினேஷன், அதைத்தான் நீ பண்ற. நல்ல வேளை இவர் பல்லன் கேரக்டர்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. இல்லன்னா உள்ளுக்குள்ள அந்த வன்மத்தை வச்சுக்கின்னு இவரால பேசாம இருக்கவே முடியாது. உன்ன மாதிரி நான் சொல்லட்டுமா? நீ பண்றதெல்லாம் லிவிங் ஏரியா வச்சு நான் சொல்லட்டுமா? இருந்தா தானே சொல்ல, என்னை பத்தி சொல்றதுக்கு ஏதாவது இருந்தா தானே நான் சொல்ல. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்க, இது நடுவுல போந்து கூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வினோத், ஏய் அவ பேரு பாரு, இப்ப சாப்பிட போறா சோறு, அவ வாங்கியிருக்கா 30 லட்சத்துல ஒரு காரு, அவளுக்கு கம்ருதின் விட்டா வேற யாரு? இதை கேட்டு எல்லாருமே சிரிக்க, பாரு ஆமா என்ன சொன்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப உல்லாசமா தான் இருக்கும், உல்லாசமா. இப்ப பாரு சொன்ன உல்லாசம் அப்படின்ற வார்த்தையை வச்சுக்கின்னு எஃப்ஜே ஒரு பாட்டு எடுத்து விடுறாரு.
இருந்தாலும் தமிழம்மா
உல்லாசமா தான் இருக்கும்.
உல்லாச வாழ்க்கையில பணத்தை சேர்க்க முடியுமா?
உங்களுக்கும் இருக்குது நோறு அப்படி.
எல்லாருக்குமே
கடற்கரையில காதலர என்ன முடியுமா?
இப்போ bigg boss உப்பு கருவாடு அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுக்க, அதை விக்ரம் எந்திரிச்சு லிவிங் ஏரியால படிக்க இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வினோத்து கமருதீனும் பெட்ஷீட் எடுத்து போத்தி நெக்லஸ் எடுக்க போவ. ஏன்னா அப்பதானே தெரியாது யார் எடுக்கிறாங்க அப்படின்னு. இந்த ரெண்டு பீஸும் போய் நெக்லஸ் எடுக்கும் போது அந்த நெக்லஸ் கீழே விழ, இப்போ சுபிக்ஷா அந்த நெக்லஸ் மேலே கவுந்தரிச்சு படுத்துட்டாங்க. இப்போ நம்ம கமருதீன் நெக்லஸ் எடுத்துன்னு ஓடுற அப்படின்னு சொல்லி அதை எடுத்துன்னு கார்டன் ஏரியாக்கு ஓடி வர, கார்டன் ஏரியாக்கு ஓடி வந்து அதை தூக்கி bigg boss வீடு செட்டு மேலேயே போட்டாரு. இப்ப சபரி சட்டையில மறைச்சு அவரு இதை எடுத்துன்னு வர, இதையெல்லாம் பார்த்த சுபிக்ஷா, ஏய் ஏன்டா சண்டை போட்டுக்கிறீங்க, நெக்லஸ் என்கிட்ட இருக்கு, நான் வச்சிருக்க நெக்லஸ் எல்லாம் இங்க வாங்க. இவங்க பிளான் எல்லாம் நல்லா தான் போட்டாங்க. ஆனா நெக்லஸ சுபிக்ஷா கிட்ட கோட்டை விட்டாங்க. இப்ப நம்ம பிரஜுன வினோத்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஏய் நான் கண்ணு முண்டி பார்த்தேன், நீ எடுத்துன்னு போன. இப்ப சபரி கடுப்பாய், ஏன்டா என்ன எடுக்கணுமோ அதை விட்டுட்டு வேற என்னமோ எடுத்து வச்சிருக்கீங்க, இதுக்கு தான் சொன்ன பிளான் பண்ணுங்கடா பிளான் பண்ணுங்கடா பிளான் பண்ணுங்கடான்னு. இப்ப மொத்தமா கோட்டை விட்டீங்க. இப்ப நம்ம பேப்பர் ரவுடி வினோத் சண்டை போட்டுக்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏற்கனவே இந்த ரெண்டு பீஸும் நேத்து நைட் ஒரு டீல் போட்டுச்சு. அந்த டீலின் வெளிப்பாடு தான் இந்த சண்டை. இது தெரியாத நம்ம கண்டஸ்டன்ட் இது எல்லாத்தையும் உண்மை நம்பி ரெண்டு பேரும் பிரிச்சு விடுறாங்க. இப்போ அந்த டாஸ்க் லெட்டர் மறுபடியும் விக்ரம் படிக்க, இப்போ வினோத் மறுபடியும் சேம் அட்டம்ப்ட், மறுபடியும் கம்ருதினை கூட்டு வாடா நெக்லஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கம்ருதினை கூப்பிட ரெண்டு பேரும் நெக்லஸ் எடுக்க ஓட, இவங்க எடுக்கிறதுக்குள்ள மேல இருந்த நெக்லஸ் கீழே வந்துருச்சு. இப்ப கீழே விழுந்த நெக்லஸ் அரோரா எடுத்து ஒளிச்சு வைக்க,
ஏ என்னடா பண்றீங்க?
இப்போ நெக்லஸ் எடுக்க போனாங்கல்ல கமருதீன் வினோத்தும். இப்போ வினோத் என்ன பண்ணிருக்காரு, எல்லாரும் கீழே விழுந்தாங்கல்ல, கீழே விழும்போது நம்ம சுபிக்ஷா மேலே ஏறி நின்னு இருக்காரு. இப்போ சுபிக்ஷா வலி தாங்க முடியாம கத்த, ஏங்க அறிவு இருக்கா உங்களுக்கு? கீழே விழுந்து கிடக்குற மேலே ஏறி ஓடுறீங்க, யோ அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா உனக்கு? மேலே ஏறி ஓடுற, என்னையா நீ தள்ளுற, என்னையா நீ தள்ள, நீ தள்ளி விட்டதால தான் நான் மேலே ஏறி நின்னேன், அவ்வளவுதான். இதை சைட்ல இருந்த பார்த்த திவ்யா, ஓஹோ பஞ்சாயத்து வினோத்துக்கு எதிராவா, இப்போ தும்புனா தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரா அந்த பிரச்சனைகளை தலையை விட்டு ஏறி மிதிச்சு விளையாடுவீங்களா? ஒரு தடவை சொன்னல, இப்படி பொண்ணுங்க மேலே ஏறி மிதிக்கிறது தான் கேமா? அதுக்கு வினோத், அப்படி பார்த்தா நீங்க கூட தான் ரம்யாவோட கையை உடைச்சிங்க, சண்டைனா சட்டை கிழியத்தான் செய்யும், நீங்க விளையாடுறதுல ஒரு கேமா, ஏங்க அப்படி கேவலமா விளையாடுறீங்க? இப்ப இந்த பிரச்சனை டைவர்ட் பண்றதுக்காக மறுபடியும் பிரச்சனை வினோத்தை அடிச்சுக்க, நீ என்னடா ஏன்ற? ஆமா ஏன், நீ ஏன்னு நான் ஏன்றேன், ஏய் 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 ஏய். இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா,
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இப்ப நம்ம விக்ரம் ஏங்க டாஸ்க் படிக்கிறீங்க, ஏங்க இப்படி அட்டகாசம் பண்ணிக்கிறீங்க? அதுக்கு அரோரா, இப்படி இருக்கிறவங்களை நம்பி எப்படிங்க லிவிங் ஹால்ல உட்கார்றது? இப்படி திரும்பவும் வீட்டுக்குள்ள கூச்சல் குழப்பமா இருக்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணி கமுதின் சைடுல கையை விட்டு நகை எடுக்க நகை பிச்சுக்கிச்சு. அப்ப அரோரா பிச்சுட்டான் பிச்சுட்டான் நெக்லஸ பிச்சுட்டான், இந்த கம்ருதீன் நெக்லஸ பிச்சுட்டான், அதனால எங்களால திரும்பி நெக்லஸ் அங்க வைக்க முடியாது, கம்ருதீன் பிச்சுட்டான் கம்ருதீன் பிச்சுட்டான். அப்ப திவ்யா, இப்படி கேவலமா மேல ஏறி மிதிச்சு விளையாண்டீங்க அப்படின்னா எங்களால நெக்லஸ் வைக்க முடியாது, வைக்கவே முடியாது. இப்ப சைடுல நம்ம ஒரு நிமிஷம் சபரி, ஒரு நிமிஷங்க, ஏங்க வாங்க, ஏங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? bigg boss டாஸ்க் கொடுத்திருக்காரு வா. இப்ப கமருதீன் எந்திரிச்சு, நேத்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் டீசெண்டா ட்ரை பண்ணோம்ல, அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணல, நீங்க ஒழுங்கா விளையாண்டீங்கன்னா நாங்களும் ஒழுங்கா விளையாடுவோம். எங்களை பார்த்து தோத்தாங்கோழி தோத்தாங்கோழி கிண்டல் பண்றீங்கல்ல, அப்படி பண்ணா நாங்க இப்படிதான் விளையாடுவோம். இதை பார்த்து நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்க, ஒண்ணு கத்துவாங்க இல்ல அழுவாங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க, வீட்டுல பேசுறேங்க அப்படின்னு சொல்லியும் யாரும் இவங்க பேச்ச மதிக்கல. அங்கிருந்து அழுதுனே பெட்ரூமுக்கு வந்து, என்னால முடியல சபரி, யாருமே என் பேச்ச மதிக்கவே மாட்டாங்க, ஒரு வீட்டு தலை நான் கூப்பிடுறேன் யாருமே என்ன கண்டுக்கவே மாட்டாங்க, எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை சபரி, இவங்க இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தா நான் எப்படிதான் கேம் விளையாடுறது, நான் என்னை வீட்டுக்கு விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா, இந்த வாரம் உன்னோட ஆசையின்படி கண்டிப்பா மக்கள் என்ன வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க. இப்ப ரம்யா திரும்ப லிவிங் ஹாலுக்கு வந்து, இதை பாருங்க என்னால முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை தெரியுமா, ஒரு தலையா நீங்க இந்த இடத்துல வந்து நில்லுங்க, அப்ப தெரியும் என் கஷ்டம் உங்களுக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணீங்க ஓகே. அப்ப நம்ம வினோத், ஏமா என்ன பார்த்து பேசுற, எல்லாரையும் பார்த்து பேசு, நான் மட்டுமா கேம் விளையாடுறேன், இது எங்க கேம்மா, நாங்க 3 நாளா தூங்கல, 3 நாளா தூங்காம டாஸ்க் விளையாடுறோம், சும்மா எங்களை பார்த்து சொல்லி நிக்கிறேன். இந்த எஃப்ஜே பையன் 3 நாளா நல்லா ஈத்து போட்டு தூங்கினா அவனா வந்து பேசுறான். இன்னும் சொல்ல போனா அவன் டாஸ்க்ல இல்ல, அவன் எதுக்கு வந்து பேசுறான்? இப்ப எஃப்ஜே உள்ள வந்து, ஆமாங்க நான் தூங்கினேன் ஒத்துக்கிறேன், நான் டாஸ்க் விளையாடலன்னு சொன்னீங்கல்ல, நான் விளையாடல, நீங்க என்னத்த கீச்சிங்க? டேய் நீ என்னடா கீச்ச, அதான் வெளில போயிட்டல்ல, அனுப்பிச்சிட்டீங்கல்ல அனுப்பிச்சிட்டீங்கல்ல, எல்லாம் திட்டம் போட்டு அனுப்பிச்சிட்டீங்கல்ல, உன்ன மாதிரி எந்த நேரமும் உட்காந்துன்னு பாருக்கு சப்போர்ட் பண்ணு இல்ல. இப்ப இது வரைக்கும் கம்முன்னு உட்கார்ந்த பாரு எஃப்ஜே சொன்னதை கேட்டு, ஏய் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க அப்படின்னா நீ கம்ருதீன் போட்டுக்கோங்க, என்ன எதுக்கு நடுவுல இருக்கிற நீ ஆள பாரு, எதுக்குறா எப்ப பார்த்தாலும் இங்க ரெண்டு பேரும் சேர்த்து சேர்த்து பேசுற. இப்ப bigg boss நடுவுல பூந்து எல்லாரும் அவ்வளவுதான் பேசுனாரு. அதுக்கப்புறம் எங்க பேச விட்டாங்க bigg boss. நம்ம பாரு எஃப்ஜே புடிச்சு ஏறி ஏறி ஏறுறாங்க. டேய் நீ பேசுறது தப்பு, நீ எதுக்குறா என்ன பத்தி பேசுற, நீ எதுக்கு என் கேரக்டர் பத்தி பேசுற, அத பத்தி பேசுறதுக்கு நீ யாரா? இந்த வீட்ல நீயும் ஒரு கண்டஸ்டன்ட், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், என்னுடைய பர்சனல் விஷயத்தை பத்தி நீங்க பேசாத.
எதுக்குடா என்னைய பேசுற? நீ யாரு என்னைய பேசுறதுக்கு?
நீ யாரு என்னைய பேசுறதுக்கு? You're just a contestant.
இப்ப எல்லாரும் சேர்ந்து எஃப்ஜேவை டேய் கம்முனு உட்கார்றா, bigg boss லைன்ல இருக்காரா. பிக் பாஸும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. துரை கொஞ்சம் கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க. இப்போ விக்ரம் கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு வெளியே வர வரைக்கும் இந்த சண்டை போயினே இருக்குது. அப்ப விக்ரம் எல்லாரும் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க, bigg boss டாஸ்க் கொடுத்திருக்காரு. அப்ப பாரு அதெல்லாம் முடியாது, அவனை முதல்ல நகையை வைக்க சொல்லு, அப்புறமா வரோம். Every one activity area. Bigg Boss சொன்னது கேட்டு மதிச்சு வந்தா வாங்க, இல்லனா இங்கே இருந்து சாவுங்க. ஒரு வழியா எல்லா ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாங்க. இப்போ டாஸ்க் என்னன்னா கீழே நிறைய கியூப் கிடக்கும். அந்த எல்லா கியூப்லயும் ஒரு ஒரு லெட்டர் இருக்கும். இப்போ போர்டுல சில உணவுகள் படத்தோட பேர்லாம் இருக்கும். அந்த பேரை இந்த கியூப் வச்சு சேர்க்கணும். முக்கியமா அதை கையால எடுத்து சேர்த்து வயித்துல வச்சு அதை நேரா கொண்டு வந்து இன்னொரு முனையில போடணும். இந்த மாதிரி யார் அதிகமா பேர் சேர்க்கிறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர். அதன்படி இப்போ இந்த டாஸ்க்ல retro cinema 6 point, modern cinema 5 point. அதன்படி இந்த டாஸ்கை வின் பண்ணது ரெட்ரோ சினிமா. இப்போ நம்ம ரெட்ரோ டீம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் டிஸ்கஷன் போட அந்த இடத்துல வினோத் வர, இப்ப பிரஜன் நீ ஏமா இங்க வர, நாங்க தானே பேசிட்டு இருக்கோம். டேய் இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, இது bigg boss வீடு. இந்த வீட்டுல நான் எங்க வேணா நிப்பேன், எங்க வேணா வருவேன், அதை கேட்க உனக்கு உரிமை இல்ல. இப்ப திவ்யா பிரஜன் கையை பிடிச்சி இழுத்து அவன் கத்தர கத்திரி போறான், நான் உள்ள போய் பேசலாம் வா அப்படின்னு சொல்லி பிரஜன் கையை பிடிச்சி இழுக்க, அப்ப வினோத் ஏங்க அவங்க என்ன பத்தி பேசியிருக்காருங்க, நான் பேசிட்டு தான் விடுவேன், நான் உன்கிட்ட பேசல பிரஜன் கிட்ட பேசுறேன், நீ எதுக்கு நடுவுல வர? அப்ப திவ்யா பொறுமையா பேச கத்துக்கோங்க, முதல்ல ஒருத்தங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. நான் வாங்க போங்கன்னு பேசுறேன்ல, நீ மட்டும் நீ வா போன்னு பேசுற, என்னது நீ மரியாதையா பேசுறியா? நீ மட்டும் என்ன அன்னைக்கு சீ கருமம் அப்படின்னு சொன்னல, என்னைக்கு சொன்ன? அதான் அன்னைக்கு சொன்ன சீ கருமம், அப்ப மட்டும் நீ மரியாதையா பேசுனியா? இதை கேட்ட திவ்யா அப்ப என்னடா இப்படி சொல்ற, சீ சீ.
போங்க.
போங்க. அதை தான் நானும் சொன்னேன். போங்க.
Very good.
போங்க.
போங்க.
நீ எத்தனை முறை சீ கருமம் நீ சொல்லலையான்னு கேட்டேன்.
இப்ப சொல்றேன். சீ சீ.
பதிலுக்கு வினோத் நான் சீ இல்லம்மா, நீ தான் சீ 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 சீ. ஏய் டீசென்ட்டா டிசிப்ளினா பேசு, மரியாதையா பேசு இந்த வீட்ல. ஏமா முதல்ல நீ டிசிப்ளினா பேசுமா, டீசென்ட்டோ டிசிப்ளினோ உனக்கு சுத்தமா இல்ல. ஆமா எனக்கு டீசென்சி இல்ல, இவருக்கு டீசென்சி டிசிப்ளின் டெக்கோரம் எல்லாமே இருக்குது. நீங்க நல்லா ஒழுக்கமா தான் சார் பேசுறீங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கத்த, அப்ப நம்ம bigg boss ஸ்டோர் ரூம் வழியா ஸ்கோர் கார்டு நம்பர் அனுப்ப இப்போ அதை எடுத்து போர்ட்ல ஓட்டுறாங்க. சோ அதன்படி இப்போ நடந்து முடிஞ்ச 3 டாஸ்க்ல வின் பண்ணது ரெட்ரோ சினிமா. இப்போ கடைசியா bigg boss எல்லாரையும் கூட்டு லிவிங் ரூம்ல உட்கார வச்சு இந்த ஜமீன்தாரோ நெக்லஸ் டாஸ்க்ல நெக்லஸ பத்திரமா பாதுகாத்ததால இந்த டாஸ்கோட வின்னர் ரெட்ரோன் டீம். நீங்க இந்த டாஸ்க்ல வின் பண்ணதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எல்லாரும் அடுத்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்து விடுபடுகிறீர்கள். உங்க எல்லாருக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அப்புறம் இந்த மாடர்ன் சினிமா டீம் தோத்ததால அவங்க எல்லாருமே நேரடியாக அடுத்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ்க்கு தேர்வாகிறார்கள். அது மட்டும் இல்ல, நடந்து முடிஞ்ச 3 டாஸ்கையும் வச்சு பாக்குறப்போ 3 டாஸ்க்ல அதிகமா மதிப்பெண் எடுத்து வின் பண்ணது ரெட்ரோ டீம். அதனால அடுத்த வார தலைவர் போட்டிக்கு பங்கு பெறும் நபர்கள் ரெட்ரோ டீம். இதோட இந்த ஜமீன்தார் நெக்லஸ் டாஸ்க் முடியுது. எல்லாருமே அவங்கவங்க ட்ரெஸ்ஸை கட்டி ஸ்டோர் ரூம்ல வச்சிருங்க. அப்பாடா ஷபா.
முடியல. இப்ப டாஸ்க் முடிஞ்ச உடனே அரோரா அந்த நெக்லஸ் கையில வச்சு, உன் நிலைமையை பாத்தியா, ஒரு 10 நிமிஷம் முண்டி எல்லாருமே உன் பின்னாடியே சுத்தி இருந்தாங்க. டாஸ்க் முடிஞ்சு போச்சு, உன்னை யாருமே கண்டுக்கல. இந்த மனுஷ மக்களே இப்படிதான். கொஞ்ச நேரத்துல உன் வேலையே மாறி போச்சுடா. கடைசியா நானே உன் கையால என்ன தூக்கி கொடுக்குறேன் பாத்தியா, இதான் வாழ்க்கை. அது என்னமோ இந்த அரோரா சொல்றது ஒரு வகையில உண்மைதான். இந்த மனுஷங்க யாரு கையில பணமும் காசும் இருக்கோ அவங்களதான் மதிக்கிறானுங்க. நம்மள மாதிரி நேர்மையா இருந்தா வெத்தலை காம்ப மாதிரி கிள்ளி யூஸ் பண்ற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி குப்பையில போட்டுறானுங்க. சரி, இதோட இந்த எபிசோட் முடியுது, ரிவ்யூவும் முடியுது. நானும் டெய்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா வீடியோ பாக்குற 50,000 பேர்ல 50 பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. இதான் மனுஷ வாழ்க்கை. நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.